அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு பீர்க்கங்காயில் நம்ம காரக்குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அடிக்கடி செய்வீங்க, ஒரு முறை செஞ்சு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இதுக்கு மண் பாத்திரம் வச்சுக்கலாம். அதுக்கு நம்ம தேவையான அளவு ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டு ஆயில் சூடானதுக்கப்புறம் நம்ம சீரகமும் வெந்தயமும் நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன் ஆஸ் யூஷுவல், அதையும் நான் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து ஒரு 200 கிராம் வரளவு நான் பொடி பண்ணி மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் 2 தக்காளியை நல்லா பொடி பொடியாக பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அதையும் நல்லா வணக்கி விட்டுடுங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆக்சுவலி இந்த குழம்புல இதெல்லாம் குழம்பு கொதித்து அதுக்கப்புறம் கடைசியில் போடுவாங்க. ஆனால் இது வந்து நம்ம முன்னாடியே போடுறோம். எதுக்குன்னா இந்த டேஸ்ட்டில் வேறு மாதிரி நல்லா ருசியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. இது வந்து பீர்க்கங்காயை நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 kg அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னு கேட்டாக்கா அந்த காயிலெல்லாம் உப்பு பிடிக்கணும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டே நம்ம இதை போட்டுருவோம். போட்டுட்டு நம்ம எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுருங்க. மசாலா ஃபுல்லாக படுற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுருங்க. இதை வேக வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு 10 நிமிஷம் பிடிக்கும். அந்த 10 நிமிஷத்தில் இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடும்போது நம்ம தண்ணி போட தேவையில்லை, ஏன்னா இது தண்ணி காய் மாதிரி தான் இருக்கும். அதனால் அதுலேயே தண்ணி வரும், நம்ம தண்ணியே போட தேவையில்லை. பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 நிமிஷம் கழிஞ்சு நம்ம ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நான் தண்ணி ஒரு சொட்டு கூட போடல, அதுலேயே தண்ணி வந்துருச்சு. நல்லா வெந்திருக்கு, நல்லா கிரேவி ஆகிட்டுருக்கு. வாசனை அப்படி செம்மையாக இருக்குது. இங்கே நான் செஞ்சிட்ருக்கேன், எனக்கே அவ்வளோ சூப்பராக வருது. இதுக்கப்புறம் நான் 2 எலுமிச்சம்பழம் அளவு நான் புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் இந்தளவு சேர்த்துருக்கேன், நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற அளவு நீங்கள் கூட குறைச்சிக்கலாம். ஏன்னா எனக்கு அதிக புளி போட்டு செய்யும்போது இந்த காரக்குழம்பு பொறுத்த வரைக்கும் புளி அதிகமாக இருந்தால் தான் நல்லா ருசியாகவும் இருக்கும். அதனால நான் புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதிக்க கொதிக்க வச்சிடலாம். அதையும் ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த புளியோடு சேர்ந்து குழம்பு நல்லாவே வெந்துருச்சு.
பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. பார்க்குறதுக்கே லுக் வைஸ் செம்மையாக இருக்குது. இதுக்கப்புறம் நான் ஒரு தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காவை நான் போட்டுக்கல. சின்ன சைஸ் தேங்காய் தான் நான் போட்டிருக்கேன். அது முழுசாக அரைச்சி நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். அது ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே கொதிக்க வைக்கலாம். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். நான் கால் மணி நேரம் மூடி போட்டு நான் கொதிக்க வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நமக்கு உப்பு இன்னும் பத்தலைன்னா கூட நம்ம எக்ஸ்ட்ரா இந்த டைமில் போட்டுக்கலாம். எனக்கு சரியாக தான் இருந்துச்சு, அதனால் நான் போடலை. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் குழம்பு ருசியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையான குழம்பு, டேஸ்டியான காரக்குழம்பு, பீர்க்கங்காயில் காரக்குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிச்சன் வித் மீ இதுதான் என் சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.